சுரைக்காய், பாட்டில் கார்ட், சுரைக்காய். மாங்காய், கிரீன் மேங்கோ, மாங்காய். புடலங்காய், ஸ்னேக் கார்ட், புடலங்காய். முருங்கைக்காய், ட்ரம்ஸ்டிக், முருங்கைக்காய். ஓக்கோசு, பர்ஸ்னிப், ஓக்கோசு. ரொமான்சிக்கோ ப்ராக்கோலி, ரொமான்சிக்காய், ரொமான்சிக்கோ ப்ராக்கோலி. சர்க்கரைவள்ளி கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோ, சர்க்கரைவள்ளி கிழங்கு. வாழைப்பூ, பிளான்டைன் ஃப்ளவர், வாழைப்பூ. பீர்க்கங்காய், ரிட்ஜ் கார்ட், பீர்க்கங்காய். மக்காச்சோளம், கார்ன், மக்காச்சோளம். பச்சை பீன்ஸ், ஸ்ட்ரிங் பீன்ஸ், பச்சை பீன்ஸ். அவரை, சுகர் பீஸ், அவரை. கொத்தவரை, கிளஸ்டர் பீன்ஸ், கொத்தவரை. Beans, beans, beans. கருணைக்கிழங்கு, யாம், கருணைக்கிழங்கு. புதினா, மின்ட், புதினா. வெள்ளரி, குக்கும்பர், வெள்ளரி. கொத்தமல்லி, கொரியாண்டர், கொத்தமல்லி. Thanks for watching JashwinTV. Please subscribe.